Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் சாமி படங்களை எப்படி வந்து முறைப்படி சுத்தம் பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். நானே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி கோலின், லைசால்ஸ், ஹேண்ட் வாஷ் இதெல்லாமே வந்து நம்ம இப்போ சாமி படங்கள் க்ளீன் பண்ண யூஸ் பண்ணவே கூடாதுங்க. நம்ம எலுமிச்சம்பழமும் கொஞ்சம் வந்து ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியோ இல்லை ஐஸ் க்யூபோ வச்சு சுத்தம் பண்ணலாங்க. சின்ன படமாக இருந்துச்சுன்னா கழட்டி டேபிள் மேலே வச்சுட்டு மேலே ஐஸ் க்யூப் வச்சு நல்லா ஃபஸ்ட்டு தேய்ச்சி விட்டு அப்புறம் எலுமிச்சம்பழம் போட்டு தேய்ங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி பெரிய படங்களாக இருக்குது கழட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து அந்த ஐஸ் க்யூப் தண்ணியில் வந்து தொட்டு எடுத்து தேய்ச்சி விடுங்க. அந்த எலுமிச்சம்பழம் சாறு நல்லா படுற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம் அப்படின்னாலே அதில் இருக்கிற எண்ணெய் பசை போயிருங்க. அதே மாதிரி அழுக்கு, அந்த மங்கின தன்மை எல்லாமே போயிடும். அந்த ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியிலையோ இல்லை ஐஸ் க்யூபையோ உள்ளே வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கணும். எலுமிச்சம்பழத்தை வச்சு தேய்க்கும் போதே உங்களுக்கு வந்து அந்த பளிச்சுன்னு சுத்தமாகிறது தெரியுங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் டல்லாக மங்கின மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு தேய்க்க தேய்க்கவே அப்படி பளிச்சுன்னு உள்ளே இருக்கிற அந்த படங்கள் எல்லாமே கிளியராக தெரியுதுங்க. மெயினாக இந்த மாதிரி கண்ணாடி போட்ட சாமி படங்களாக இருந்துச்சுன்னா இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபுல்லாக எல்லா பக்கம் தேய்ச்சி முடிச்சுட்டு ஒரு வர துணி வச்சு ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை வந்து தொடச்சி எடுத்துருங்க. எப்பவுமே இந்த மாதிரி தண்ணியை வந்து துணியில் தொடச்சி எடுக்கும்போது அந்த தண்ணியோட அச்சு வந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக நல்லாவே தெரியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் டல் அடித்த மாதிரி தான் இருக்குது. நான் திரும்பவும் பன்னீர் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கலந்துட்டு அதில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் வந்து வாசனைக்காக போடுறேன். இப்போ இந்த மூணையும் கலந்துட்டு ஒரு துணி வச்சு அந்த தண்ணியை தொட்டு தொடச்சி விடுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை ரூமில் சாமி படங்கள் எல்லாமே அப்படியே மணமாக இருக்குங்க. பூஜை ரூமே அவ்வளோ மணமாக இருக்கும். பன்னீர், தண்ணி, பச்சை கற்பூரம் இந்த மூணையும் சேர்ந்து ஒரு தடவை தொடச்சிருங்க. இது வந்து வாசனைக்காக தாங்க. அழுக்கு அது எல்லாமே வந்து எலுமிச்சம்பழம் வச்சு தேய்க்கும் போதே போயிருக்கும். துணி வச்சு அதுக்கப்புறம் துடைக்க வேண்டாங்க. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணிக்கிங்க. டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அழுத்தி இழுத்து துடைக்கணும். அப்படி துடைக்கும் போது உங்களுக்கு அந்த தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் எல்லாமே டிஷ்யூ பேப்பரில் வந்துருங்க. அப்படி பளிச்சுன்னு ஆயிரும் சாமி ஃபோட்டோ. துணி வச்சு துடைச்சிங்க அப்படின்னா அவ்வளோ பளிச்சுன்னு இருக்காதுங்க. ஆனால் நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாமி ஃபோட்டோ வந்து புதுசு மாதிரி அப்படி ஜொலிக்குங்க. கண்ணாடின்னு கிடையாதுங்க, நார்மலாக ஃப்ரேம் பண்ணியிருக்கிறீங்களா அந்த மாதிரி சாமி படங்களுமே இந்த மாதிரி மெத்தடில் வந்து துடைக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக நான் தொடச்சி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்த்ததுக்கும் இப்போ வந்து எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுங்க. நல்லாவே வந்து க்ளீன் ஆயிருச்சு. அந்த மங்கினத்தன்மை எல்லாமே போயிடுச்சுங்க. அழுக்கு பிசு பிசுப்பு எல்லாமே போயிடுச்சு. வெள்ளை படிஞ்ச மாதிரி இருந்தது அது எல்லாமே போயிடுச்சுங்க. ஃப்ரேமுக்கு உள்ளே இருக்கிறது அந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுறது. இந்த மெத்தட் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப மனமாகவும் இருக்கும் பூஜை ரூமும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிங்க. Thank you.